என்ன என்ன எந்த ஊர் நீ? என்ன இப்படி தெரிய?
குப்பை வாங்க வந்தேன்.
குப்பாக வந்து குப்பாக வந்தவன் எப்படி இருக்கிற?
ஆ குப்பை அள்ளுறவன் அப்புறம் அப்படித்தான் இருக்க முடியும்.
ஏ யார் யாரு
என்னையா?
எங்க அண்ணன்.
இவருக்கு நீங்க அண்ணனா?
ஆ
ஆ
இவருக்கு நீங்க அண்ணனா?
இவர் தான், இவர்
அவருக்கு தம்பி,
டேய் அண்ணனா தம்பியா? முதல்ல அது ஒரு முடிவுக்கு வாங்க.
அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன்.
சரி, யார் அண்ணன்?
இவர் தான் அண்ணன்.
அப்ப நீ தம்பி.
அண்ணா எங்க சித்தப்பா மச்சினே.
டேய் சித்தப்பா மச்சனா?
ஏய் சித்தப்பா
என் தங்கச்சி
ஓ சித்தப்பா மகன் எப்படியா மச்சனாவா?
மச்சனன் தான் சித்தப்பா மையன்.
என் தங்கச்சியை கட்டியிருக்கு.
தங்கச்சியை கட்டியிருக்கா?
அம்மா இவருக்கு.
யாருக்கு? இவருக்கா? டேய் எருமா மாடு, என்னடா அண்ணங்கிறேன் தம்பிங்கிறேன்.
அடைய அப்புறம் சொல்றேன், அப்புறம் என்ன எப்படி இருக்காது?
சித்தப்பா மையன் மச்சனேன்டா பேரு ம
அவன் போய் சொல்லிட்டாங்க, நீங்க தங்கச்சியை கட்டியிருக்குன்ட்டான். அதுக்கு மேல தங்கச்சியை கட்டியிருக்குன்ட்டான். அறிவட்ட முட்டா ஜென்மம், அதுக்கு ஏதாவது இருந்தா தானே.
ஏங்க தங்கச்சி தங்கச்சி இருக்க
யார் தங்கச்சிய? டேய் எதுக்குடா சிரிக்கிறீ இப்ப ரெண்டு பேரும்?
சந்தோஷம்.
டேய் ரெண்டு பேரும் பித்து கொட்டாங்க மாதிரி வெயில வச்சுக்கிட்டு நான் படுற வாடு.
ஐயா மரியாதை இல்லாம பேசக்கூடாது.
டேய் என்ன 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 மரியாதை உங்களுக்கு? என்ன என்ன நொன்ன மரியாதை வேணும்?
நான்
ஆளு மோர கட்டை
அண்ணே நம்மளை பத்தி
பேசுறேன்ல, நான் பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
ஆ அம்மா
திருவ திருவள்ளுவர் எழுதுனாரு.
ஓ என்னை பத்தி தெரியாது.
என்னடா ஏன் என்ன என்ன பண்ணுவ?
முந்தா நாள்
ஒழுக்கம் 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 ஒழுக்க விழுப்பந்தரம்
என்ன என்னடா ஒழுக்கம் உயிரினும்.
ஒழுக்க விழுப்பந்தரம் உயிரினு ஊம்ப போடணும் இருக்கான்.
டேய் டேய் நாராயணா, யோ இப்படி சொல் பேசக்கூடாதியா?
என்ன
ஐயா ஓம்ப படம் சொன்னா உங்களுக்கு வேற மாதிரி கேட்டிருக்கு.
எனக்கு இல்லையா, எல்லாருக்குமே அப்படித்தான் கடிச்சு.
அந்த ஆளு பிஏ தமிழ் முடிச்சிருக்காரு.
இவரா? ஏங்க நீங்க தமிழ் படிச்சவரா? தமிழ் படிச்சிருக்கீங்களா நீங்க?
தமிழ் அகராதி.
சரி சரி, அகராதிலாம் இருக்கட்டும். தமிழ் யாவரும் இந்த மொழிகளுடைய தமிழ் மொழி மொழி இனிதாவது வேறெங்கும் காணோம்னு ஒருத்தர் சொன்னார்.
தமிழ் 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 என்று ஆ ஆ
யோ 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 அந்த ஈரவங்காயத்தெல்லாம் நான் கேட்கல. நான் என்ன கேட்கறேனோ அதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன வேணாலும்
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி மொழி இனிதாவது வேறெங்கும் காணோம் அப்படி அப்படி
இது மட்டும் தானா? எது வேணாலும் என்ன வேணாலும் கொடூரமா கொடூரம்.
நான் கேட்டேன் இல்லப்ப அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்.
ஆ ஆ ஆ
யார் சொன்னது? நான் இப்ப சொன்னேன்ல ஒரு வாசகம், இதை யார் சொன்னது சொல்லுங்க.
இதை போய் யார் சொல்றது எங்கிட்ட கேட்டுட்டா இதெல்லாம் எங்களுக்கு வேலையா? இல்லை
ஏ என்னையா தமிழ் படிச்சாலுங்கிற தமிழ் படித்தவருக்கு இதை யார் சொன்னான்னு தெரியாதா? ஓ
இங்க வா
அண்ணா இல்லை சாணி போய் வேலை போய்
ஏய் ஏய் இங்க வாங்க ராஜா, உங்களை எங்கேயும் போச்சுல, நீங்க சொல்லுங்க.
அண்ணே, நீ பேசுது வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு.
டேய் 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 எப்ப
வாடா நீ இருக்கின்றது நீ இருக்கின்றத நான் தம்பா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ இருக்க நான் வந்தேன் நாடகத்துக்கு.
வாங்கடாங்க ரெண்டு பேரும் மோசமா வச்சு மாட்டினாங்க நீங்க.
எனக்கு என்ன தெரியும் ஒரு மதுரை உள்ளது
நான் ஒன்னே
ஏய் தமிழ் படிச்ச நீங்கல்ல, இங்க வாடங்க.
சத்தம் போடாத நாடகம் நடக்குது.
தமிழ் மட்டுமா?
தமிழ் மொழியிலே ஒரு மொழியை பிழையின்றி பேசுவதற்கும் எழுதுவதற்கும் துணை செய்வது எதுவோ அதான் இலக்கணம்.
ஆமா அதான் உண்மை.
அப்ப தமிழ்ல இலக்கணம் இருக்கா? சரி, இலக்கணம் மொத்தம் எத்தனை வகை?
ஏன் இதெல்லாம் யார் யார் கேட்க சொன்னது? இங்க வந்தா யார் சோறு ஓட்டது? ஐயப்ப சாமி அப்படி கேட்க வேண்டியதானே?
ஐயப்பா சாமி ஐயப்பா சாமியெல்லாம் அதெல்லாம் இல்லை.
ஆ இதை விட்டுட்டு
இங்க வா. தமிழ் படிச்சேன் நீ இல்ல? தமிழ் தானே படிச்ச?
அப்புறம்
சரி, தமிழ்ல முதல்ல இலக்கணம் வந்துச்சா இலக்கியம் வந்துச்சா?
இருமுடி
விளக்கணம் வந்துச்சு.
சரி, இலக்கணம் மொத்தம் எத்தனை வகை சொல்லு?
ஏய், இது மாட்டுக்கு இற ஓட்டாலும் அவுத்து விட்டு போடணும்.
நான் இறையெல்லாம் போடல ராஜா, நீ சொல்லுங்க. இலக்கணம் மொத்தம் எத்தனை வகை?
சாமி என்னை தொடாதீங்க, நான் சுத்தம் இல்லை.
ஏன் சரி கரும பயாகிட்டு.
எப்படியாவது தவிர்த்து போயிடணும் அவ்வளவுதான்.
ஓ நீ சொல்லியா?
ஏய் சொல்லியா,
தமிழ்ல மொத்தம் எத்தனை வகை இலக்கணம்?
அஞ்சு.
என்னென்ன?
ஏய்
ஒன்று,
ம்
நான் சொல்லி கொடுத்தது அப்படியே சொல்றியா?
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு.
ம் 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 ஏ எரும மாடு, பைத்தியக்கார பையன், என்ன பேசுற
அண்ணா பேசுறேன்.
எப்படி சொல்ற? அஞ்சு சொன்னையே, அதை எப்படி சொன்ன?
சொல்லு. நீங்க சொல்லுங்க.
என்னமோ ஒன்று ரெண்டு மூணு அஞ்சுன்னு இருக்க.
சரி, அப்படி இல்லையா?
முதல்ல, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அஞ்சாவது.
ம் ம்
இதுதான் தமிழ்.
அடேங்க அப்பா, பயங்கரையா.
நாங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரே செத்து போயிட்டாரு.
ஆமாம்மா, உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த ஆளு உயிரோட இருந்தான்னா தான்.
நாங்கள் அவ்வளோ ராசியான ஆளு.
டேய் ஏண்டா பைத்தியக்கார பையலா,
எங்களோட படிச்சவர் தான் ஐயா மணியன்.
இதுல மருதமணி பயல்களா, பைத்தியக்கார பயல்களா அவங்க.
ஐயா
டேய் டேய் எழுத்து ம் ஏய் சொல்லி யாரு உங்க அப்பா வந்து சொல்லுமா?
எழுத்து பொருள். ஏங்க எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி இலக்கணம் அது தெரியாதா எங்களுக்கு?
ஆ அப்படின்னு ஐவுக இலக்கணம்.
ஆ யாப்பு அணி இலக்கணம்.
எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. சரி, அப்ப எழுத்து இலக்கணம்னா என்ன சொல்லு?
எழுத்துனா ஒரு வடிவம்.
ஆ ஆங்கிறது ஒரு வடிவம். எழுத்தினுடைய ஒரு எழுத்து என்பது ஒரு வடிவம் இல்லையா?
ஆமா,
எழுத்து இலக்கணம். சொல்லுனா
சொல்லுனா அதுக்குள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அதான்
அதுக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறது இல்லை. எழுத்துக்களால் உருவாக்கப்படுவது சொல்.
அதுதானே. அப்புறம் என்ன அது சொல்லு.
எழுத்துக்களை வைத்து உருவாக்கப்படுவது சொல்.
ஆ
சரியா? சரி, அதற்கு அடுத்தாறு போல பொருள்.
ஆமா,
எழுத்து, சொல், பொருள். பொருள் இலக்கணம்னா என்ன சொல்லு பாப்போம்?
பொருள்னா சில்வர் குண்டா, ஈய குண்டா.
பொருள்னா என்ன தெரியுமா? கடுகு, சீரகம், சோம்பு, வெள்ளைப்பூடு.
ஐய, இவையும் கூட பேசி நான் படிச்சதா மறந்துடுவேன் போல இருக்கு. டேய், அது இல்லையா?
ஏ
பைத்தியக்காரத்தனமா பேசாதீயா,
அது
ஆ ஆ
அது கிடையாது.
இல்லையா? அப்ப
சரி சரி.
ஒரு சொல்லுக்குள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் பொருள்.
புளி உப்பு அதுவா?
ஆ ஆ
அதற்கு அடுத்தார் போல யாப்பு இலக்கணம்னு ஒரு இலக்கணம் இருக்கு.
ஆமா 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 இருக்கு இருக்கு.
என்னடா பேசுறீங்க? என்னடா பேசுறீங்க?
போங்க போங்க வீட்டில் போ.
ஏய், ஏங்கடா அப்படி பேசுற?
பனி சளி பிடிச்சிக்கிறேன்.
ஏ
சளி பிடிக்குதா? மோரை மூஞ்சி.
தேவையில்லாம கூடாது.
யாப்புடா யாப்பு.
யாப்பா?
ஏய் எதுக்கு பண்ணி சட்டை ஏத்துற?
ஆ
இங்க வாங்க. என்ன
ஏத்தியா கையை ஏத்தியா?
அதெல்லாம்
என்ன நீலாம் என்ன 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 சிரிக்கிறேன்னு பாக்குற?
சிரி சிரிக்கிறோண்டு பார்க்குறீங்களா?
என்ன
ஏதோ விளையாட்டுக்கு பாவம் போயிட்டு போறீங்கன்ற பார்க்குறேன்.
ஏ என்ன செய்வீரு நீரு? என்னையா செய்வ?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்கும்.
என்னடா பண்ணுவேனா? என்னடா வெக்கமே இல்லாம சிரிக்கிறாங்க. டேய் என் கோவம் வந்தா என்ன பண்ணுவ?
கோபம் வரல, வராது,
வந்தா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? வந்தா வந்தா என்ன பண்ணுவ?
கோபம் வராது.
வந்தா என்ன பண்ணுவானா? என்ன செய்வ? என்ன பண்ணுவ?
இங்க உள்ளூர்காரதே அவர் ஐயப்பசாமி.
யாப்புனா என்ன சொல்லுங்க?
கையை நீட்டி பேசக்கூடாது.
யாப்பு
கையை நீட்டியெல்லாம் நம்மகிட்ட பே கொடூரமா.
ஐயா சொல்லுவோம்ல என்ன?
எப்ப நாளைக்கா? டேய் என் மூஞ்சில முழிச்சா இனிமே இங்க வந்தேன்னு வையே, உன் மண்டைய பொளந்துருவேன். ஏய் யாப்பு இங்க வாங்க, நீ வாங்க.
ஆ
ஆமா நான் வச்சாலும் நீ ரெண்டு பேரும் வாங்கலாம் முறை. அப்படித்தான் முகரைய பாரு, வாங்க. ஏய் நீ சொல்லியா யாப்பு இலக்கணம்னா என்ன?
ஆ ஆ இந்தா சொல்லு. என்ன கேட்டியா?
யாப்பு என்னடா? எப்பா யாப்பு இலக்கணம்னா என்ன தம்பி?
ஏங்க அதை விடுங்க, ஏங்க ஏய்
அட சும்மா யாப்பு.
என்னது?
சரி சொல்லு சொல்லு.
ஏய் சொல்லு.
அட யாப்பு,
அதாங்க யாப்பு தான்.
அட யாப்பு சும்மா இருங்க யாப்பு.
எது?
அதே அதே இப்போ ஓவரா பிரச்சனை பண்ணிக்கிறாங்களே.
டேய்
ஏப்பு சும்மா சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஏப்பு சும்மா.
டேய் அது இல்லையா, யாப்பு இலக்கணம்னா என்னன்னு?
ஆ சரி, எங்களுக்கு தெரியும்னா சொல்லுங்க.
டேய் யாப்பு நானே.
அட யாப்பு சும்மா இருங்க. இப்போ பேக்கில் இருக்க ஆப்பு.
சரி அணி இலக்கணம் நாங்கல்ல, அணி அணி எத்தனை வகை சொல்லு?
ஆனுமா அஞ்சு.
அணிடா இலக்கணம் இல்ல,
ஆமாங்க அது அஞ்சு.
என்னென்ன சொல்லு?
சின்ன அணி, பெரிய அணி, பனையில் ஏற அணி,
ஆ
அந்த இந்த அணி, கபடி அணி,
கபடி அணியா?
கிரிக்கெட் அணி, வாலிபால் அணி,
டேய் அட டேய் அதை கேட்கலையா நானு?
லேடிஸ் கபடி அணி. ஆ
அணி இலக்கணம் நாங்கல்ல.
ஏய் அணில் தெரியாதா? தென்னை மரத்துல ஓடுதுல, என்னாலேயே ஓட்ட ஓடுதுல. ஏய்
அடேங்கப்பா டேய் அணில் இல்லடா அணி.
ஆ அணியா? அதான் அப்ப நீயே சொல்லு.
ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் போய் பைய தூக்கி தலைக்கு வச்சுக்கிட்டு
ஆ
ஆ
நடந்தே வீட்டுக்கு ஓடி போயிடுறிய.
அடாடா
என்ன அடாடா என்னடா?
நாங்கள் மிளகு நாங்கள் நடந்து போகணுமோ?
ஆமா எதுக்கு?
ரூட் எது
சரி எதுக்கு தான் வந்தீங்க ரெண்டு பேரும்?
நாங்க ரெண்டு பேரும்
சரி நான் நான் சரி இரியா, நான் கேள்வி கேட்கறதான் சொல்ல மாட்டேன், நான் சொல்றதையாவது திருப்பி சொல்லுங்க.
எதுக்கு அம்மா? சரி.
சொல்றீங்களா?
ஆ
முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குரு பர என போதும்.
டேய் சொல்லுங்கடா,
சொல்லிட்டாருல,
யார் சொன்னது?
எங்க அண்ணன் சொல்லிட்டாரு.
சரி நீ சொல்லு, அவர் சொல்ல வேணாம். அவன அவன் முட்டா பையன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. நீ அறிவாளி மாதிரி இருக்க.
அடுத்த அடுத்த வரி அடுத்த முதல்ல விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
முக்கட்பரமருக்கு சொல்றதையும் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேன.
ஏய் மெதுவா சொல்லுங்க சாமி. போட்டுக்கிட்டு
முக்கட்பரமர்க்கு சுருதையின் முற்பட்டது கற்பி திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேன. சொல்லிட்டீங்களா?
அடிச்சு விட்டல, உங்களை மாதிரி அடிச்சுட்டல. ஏன்னா நான் படிக்கலையா?
ஏ நான் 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 அடிச்சு விடல. இந்த நான் சொல்றேன் கேளுங்களேன். முக்கட்பரமர்க்கு சுருதையின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து மூவர்க்கத்தமரரும்.
பத்து பத்து
நீ சொல்லு.
அண்ணே சத்தம் இருக்கணே நான் சொல்றேன். அவர் என்ன பெரியது?
பத்து தலை தத்தை கணிதோடு ஒற்றை
எட்டு தலை, அட்டு தலை, ரெண்டு தலை, ஆட்டு தலை முந்நூறு.
ஆட்டு தலையா?
அம்மா தீபாவளிக்கு முந்நூறுரூவா விட்டால
டேய், பத்து தலை தத்தை கணிதோடு ஒற்றை கறி மத்தை பொறுத்தொரு வட்டப்பகல் வட்டத்துகிற
அத்தி பிறகு இத்தி பிறகு அத்தி கம்பு அத்தி பழம் முந்திரி பழம் சாப்பிட்டா அடி பிரிச்சிடலாம்.
ஏய் அப்படியே சொல்லிட்டியே.
நீங்க யாரு வாத்தியாரு?
ஐயா
பத்தற்கர தத்தை கடமையை வச்சு
அத்தை பிறகு உட்கார வச்சு
ஏய் அவர் பாட்டாரு.
என்னடா கெட்ட வார்த்தை திட்ட? டேய் நீதான்.
யாரு ஐயா வக்காலாளி அம்மன் சொன்னேன்.
சரி, தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம்,
எனக்கு அத்தி பிறகு அத்தி பிறகு ரத்த பொருள் ரத்த பொருள்
ஏய் ரத்த பொரியல் அவர் ஒத்த பணம் ரெட்ட பணம்ன்றாரு. நீ ரத்த பொரியல் என்ன?
தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பயிரவி திக்க நடிக்க கழு.
அத்திக்கு பிறகு அத்தி திருவாக அத்து
ஏய் அவர் அதை சொல்ல தொழி எடுத்து நாத்து பாவி வாய்க்காட உள்ள இல்லையா? அதை சொல்லு.
உள்ளத்தில நீ இருக்க
சேர்ந்துருக்க ஆளை பத்தி எல்லாம் ரெண்டு பேரும். ஒருத்தன் பிள்ளையார் மாதிரி, இன்னொருத்தன் பிள்ளையாருக்கு பூசிய பூசிய வான மாதிரி. முகரையில பாரு முகரைய. என்ன டேய், ஒரு திருப்புகழ் என்ன தெரியலையா?
அவர் தெரியல, அவர் தெரியல நம்ம அத்தை பிடிக்கிறது அத்தை பிடிக்கிறது அத்து அத்தி பிடிக்க பேசுங்க பேசுங்க பேசி பாப்பான் பேசுங்க பேசி பாப்பான்.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்க நடிக்க திக்குப்பறி நீ தான் தெரியுமே, பேசு பேசி அவனுக்கு தான் தெரியுமே.
அந்த பேசிட்டானே இருக்கேன். பேசுங்க அங்கங்க வழியா பேசுங்க.
ஏய் அவர் நம்மளோட பேச முடியாது.
ஆ
பேச பாருங்க, என்ன வேணாலும்
திக்குப்பறி எட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு
ஆ
டேய் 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 இந்தாடா டேய். திக்கு பரு எட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப இக்கு போது கொத்து பற கொட்டை களபிசை குக்கு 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 குத்திப்பதை புக்குப்படிங்கிற முதுகுகை
அத்தி பழம் மஞ்சாமரம் வாங்கிக்கிட்டு பழனி மலை அஞ்சு ஐம்பது ரூபா. கொக்கு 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 ரெண்டு கொக்கு அடிச்சு ரசம் வச்சா தொண்டைக்கு சூப்பரா இருக்கும்.
கொக்கா. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
எது நடந்ததோ
என்ன?
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
ஆ ஆ நடந்துருச்சு நடந்துருச்சு.
அதை தான் திருப்புகழ் தான் சொல்ல மாட்டீங்க, இதே சொல்லுங்கய்யா. நான் ஆ எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
நீங்க சொல்ற திருப்பி சொல்லணுமா? சரி விடு, பாவம் அது. சரி விடு சொல்லிட்டு போவோம். எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
இந்த வரேன், இந்த வரேன், இந்த வரட்டும், இந்த போன இருங்க.
இருங்க சாமி, வந்து வள்ளி இந்த அவங்க பாவம்
அப்பு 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 இங்கே பாருங்க அப்பு, இங்கே என்னைய பாருங்க ஐயா, இங்கே என்னைய பாருங்க அப்பு.
ஒன்று
வரட்டும், இப்போ தானே போனா பாவம்.
இந்த அவங்க வரட்டும் வரட்டும்.
அது வரைக்கும் சும்மா அவங்கள வச்சு நம்ம எதாவது பண்ணுவோம். ஆ யோ
ஐயா கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கட்டும். வடிவேல் வரல, அவர் அங்கே சென்னையில் இருக்காரு.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது.
எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது.
எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கின்றது.
எது நடக்கின்றதோ அது நன்றாக நடக்கின்றது.
எது நடக்க இருக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கும்.
எது நடக்க இருக்கின்றதோ எல்லாரும் எந்திரிச்சு நடந்து போங்க.
உன்னுடையது எதை நீ இழந்தாய்?
உன்னுடையது நீ இழந்தாய்.
எதற்காக எடுக்கின்றாய்?
எதற்கு அழுகிற?
எதை நீ எடுத்தாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது.
எதை நீ எடுத்தாயோ அது இங்கிருந்து எடுக்கப்பட்டது.
எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
எதை நீ கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது.
எது இன்று உன்னுடையதோ,
யாரு காசு கொடுக்கறதுன்னு தெரியலையே.
இங்க பாருங்க, எது இன்று உன்னுடையதோ
எது இன்று உன்னுடையதோ நாளை அது
நாளை அது மற்றொருவருடையதாகிறது.
மற்றொரு வடையாகிறது.
என்னது? டேய் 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 டேய், இவர் சொல்ற கேளியா? எது இன்று உன்னுடையதோ நாளை அது மற்றொருவருடையதாகிறது.
எது இன்று உன்னுடையதோ நாளை அது மற்றொரு வடையாகிறது.
வடை இல்லை தம்பி, மற்றொருவருடையதாகிறது.
ஆ பக்கம் மேலே வாங்கப்பா, மற்றொரு வடையாகிறது.
ஏப்பா மற்றொருவருடையதாகிறது,
அண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே.
என்ன சொல்லுங்க?
மற்றொருவருடையதாகிறதுன்னு சொல்லணும்.
மற்றொரு கிடையாது,
அவனாவது வடைன்னு தெளிவா சொன்னா இவன் என்ன சொல்றானே புரியல.
மற்றொருவருக்கு அவன் மற்றொருக்கு வடியுதுன்னு.
டேய், மற்றொருவருடையதாகிறது.
மற்றொருவர் யாரு? நீங்க சொன்னா தான் சொன்னேன்.
மற்றொருவருடையதாகிறதுயா?
மற்றொருவர் யாருது?
நான் பள்ளிக்கூடத்துல எல்லாம் மொத்தமா சொல்ல சொல்லும் போது சேர்ந்து சொல்றான்லடா நீ. மற்றொருவருடையதாகிறது.
மற்றொருவர் யாருது?
டேய், மற்றொருவருடையதாகிறதுயா?
ஏய் மற்றொரு வடையாகிறது.
டேய் நாடகம் முடிஞ்சிருச்சா? இந்தடா பணிக்கு அவன் குள்ளா மாட்டி திரியிறான், நீ வெறுமன. என்ன தம்பி? ஏய் என்ன என்ன அத்தையா? அத்தையா? யாரா அத்தை? டேய் இங்க வாடா, இங்க முகரைய பாரு.
அப்பா அப்பாவோட பிறந்தது
இங்க வா, இங்க வாயா இங்க. சரி இருந்துட்டு போட்டும் வா. ஆளுகளை அங்கே இருக்கிற ஆளுகளை விட்டு உன்னை அடிக்க முடியும். மரியாதையா இங்க வந்துரு. சரி சரி இருக்கட்டும் வா. அப்ப தெனையத்தூர் யார் ஊரு?
எடைய வெட்டி எடைய வெட்டி.
ஊர் பேர் என்னன்னு கேட்கறான் பாரு. சொந்த ஊருக்கு ஊர் பேர் தெரியல ஏன்னா. டேய் இங்க வாங்க அண்ணே, அடிக்கணும் அவனை.
ஏய் அவர் மாமா இல்லடா,
ஏய் வந்து தொலைங்கடா, ஏன்டா அந்த பாடு படுத்துறிய?
அவர் நம்ம அப்பச்சி.
யோ அதை சொல்லியா மற்றொருவருடையதாகிறது.
ஆ சொல்லுங்க. மற்றொரு வடையாகிறது.
இன்னொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள் அது அது வேறொரு வடையாகிறது.
வேறொரு வடை ஆகுதா? வேறொருவருடையதாகிறது.
வேறொரு வடையாகிறது. ஏ வரலன்னா முடியா போயா.
அடையாயா சும்மா. ஏ நீ வாயா. இந்த அந்த பிள்ளை எங்கயா? இந்த இன்னொரு பிள்ளை வரும் பிள்ளை, அதையும் சொல்ல சொல்லணும் இன்னைக்கு. இன்னொரு நாள், மற்றொரு நாள் அது வேறொருவருடையதாகிறது.
இன்னொரு நாள், மற்றொரு நாள் அது வேற வந்து
வேறு அந்த ஆடுகிறதா என்ன சொல்ற?
ஏ வேற எந்த ஆளு இல்லை, வேறொரு வடை,
வேறொருவருடையதாகிறது. தமிழ் தாயா பேசுறேன், வேற மொழி பேச.
வேற ஒருவர் ஆனது, வேறு ஒருவருடைய ஆகிறது,
வேறு ஒருவருடைய தாகிறது, வேறொருவருடையதாகிறது.
வேறு ஒருவருக்கு மட்டும் ஆகிறது.
வேறு வேறு ஒருவர் ஆயாரு.
சாமி பயந்துகிட்டே கிளம்பிட்டார் நம்மளுக்கு.
நம்மகிட்ட பேச முடியல.
அம்மாட்ட பேச முடியுமா?
நான் சொன்னேன் நீ டபுள் பின்னு சொன்னேன்.
ஆ
இவருக்கு
தமிழ் அதுல பயந்து ஓடிட்டாரு. ஐயா நாரதரும் நாங்கள் சரியா பேசணும்டா, அவருக்கும் எங்களுக்கும். ஆ வர்றாரா?
கோயிலா வாமா
வரவிட்டார் வரவிட்டாரு. நாங்க சிரிக்க வைக்கிறதுக்காக பேசுறோம், நாரதர் சிந்திக்க வைக்கிறதுக்காக பேசுறாரு.
சொன்னல
ஆமா. ஏய் நம்மாளு கண்ணே விளையமா.
வெள்ளையமாவா? அது வேற நாங்க
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை.
அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். ஆசையில சொக்குதையா என் மனசு, உங்க மீசையில குத்துதையா என் வயசு. உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணாயங்கொலுசு. அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓனத்தீல விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே. ஈரத்தல துவட்டும் தண்ணி எம்மேல் சிந்தட்டுமே, உங்க இடுப்ப சுத்தி கட்டும் வேட்டி என்ன கட்டட்டுமே. அழகான சூரனே அசகால வீரனே, கருப்பான கண்ணனே கரிகால மன்னனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே? அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? முன்னழகு மூச்சு வாங்கி நிக்கிதையா, உங்க பின்னழகு பித்தங்கொள்ள வைக்குதையா. நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். பிரம்மனுக்கு மூடு வந்து என்ன படைச்சிட்டான், அந்த காமனுக்கு மூடு வந்து உன்ன அனுப்பிட்டான். சாமிக்கும் தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்ன அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடும் பூவுக்கு வழி யாது அம்மணி, உலுக்கித்தான் பறிக்கணும் உதிராது மங்கனி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச
ஆசவத்தை நம்மளே.
அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். ஆசையில சொக்குதையா என் மனசு, உங்க மீசையில குத்துதையா என் வயசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
ஆசை இல்லை இம்மனசே. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை அமலை எங்குதே.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே நான் ஏங்குறேன். என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
உன்னை அதுக்கும்
அதுக்கெல்லாம் நீ செஞ்சுட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
நம்ம இடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
யாரு?
நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு. யாருப்பா என்னை பார்க்கணும்னு ஆர்வமா இருந்தாலும்?
கோயிலா அக்கா
சுவாமியே சரணமையப்பா. மூடிட்டு உட்கார்றப்பா, நல்லா இருப்ப.
அவங்களாம் மாலை போடல, மாலை போடல அவங்களாம்.
நாராயண நாராயண. தீர்க்காயுஷ்மான் பவ.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பள்ளிக்கு விழலாம் மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க வேலாம்.
ஏ என்ன பண்ண
அந்த பார்த்தேன்.
பாடினையா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி. ஏய் என்ன பண்ற?
பூதிகாரியா ரெண்டு பேருமே அப்படித்தான்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி வலிக்க வரலாமா?
இந்த பொம்பளைய ஆசைப்பட்டு வலிக்கு விழலாம்.
வலிக்கு விழலாமா? ஐஸ் ஐஸ் கப்பு கோன் புருட்டு பால் மிச்சம் ஐஸ்.
அச்சம்
அரோ அரோ ஐயோ மாலை ஓட்டுக்கு போடா.
ஐயா மாலை வருதுன்னு பத்தி ஞாபகம் வருதா? குண்டு பயல. சாமி வணக்கம்.
தீர்க்காயுஷ்மான் பவ.
ஏய் அடிச்சு கழுத்து அறுத்து போயிரு.
கோயிலாக்கா
இப்ப யார் உன்னை அதுக்குள்ள போக சொன்னது? நாங்க இன்னும் அவர்கிட்ட ரேட்டே பேசல.
ஏய் என்ன
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் முறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற தங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி.
சந்தோஷம் சாமி, எனக்கும் சந்தோஷம் சாமி.
என்னை சந்திச்சது இல்லையா? பரவாயில்ல.
என்னையா
குளிர் குளிர் நேரம் குளிர் நேரம்.
கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி. கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி. உன் பிள்ளை தமிழில் கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி. உந்தன் கிளை மொழியினிலே உள்ளம் கொள்ளையடிப்பதும் ஏன்? துள்ளி துள்ளி வரும் நடையில் மெல்ல மெல்ல துடிப்பதும் ஏன்? உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ.
கண்ணம்மா காதல் என்ன கவிதை சொல்லடி பிள்ளையில் தன்.
நான் பாட்டுக்கு பாட்டு பாடுறேன். டேய் டேய் முடிஞ்சிருச்சுடா. டேய் ஏய் ஏய் பாட்டு முடியல, நான் இடையில நுப்பாடிட்டேன்.
பாட்டு முடிச்சிருச்சா?
எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன சந்தேகம்?
நீ யாருமா?
நான் யாரு?
ஆஹா
இல்ல நான் நான் யாருன்னு தெரியாம எனக்கு ஆசீர்வாதம் பண்ணீங்களா?
இல்லம்மா.